Chennai Patrika நேயர்களுக்கு வணக்கம். டெஸ்ட் பட விமர்சனம். விமர்சிப்பவர் சென்னை பத்திரிகா சிவாஜி. இந்திய கிரிக்கெட் அணியின் நட்சத்திர வீரராக கொண்டாடப்பட்ட சித்தார்த்தை அணியிலிருந்து நீக்கிவிட்டு புதியவருக்கு வாய்ப்பு கொடுக்க கிரிக்கெட் வாரியம் முடிவு செய்தது. அதனால் சித்தார்த் தனது ஓய்வு அறிவிப்பை அறிவிக்க வேண்டும் என்று அவரை வற்புறுத்துகிறது. ஆனால் தோல்வியுடன் தனது கிரிக்கெட் வாழ்க்கையை முடிக்க விரும்பாத சித்தார்த் இந்தியா பாகிஸ்தான் இடையே நடைபெற இருக்கும் கடைசி டெஸ்ட் போட்டியில் விளையாடி தனது திறமையை நிரூபித்த பிறகே ஓய்வு குறித்து அறிவிக்க நினைக்கிறார். இதனால் அந்த டெஸ்ட் போட்டியில் விளையாட வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கிறார். தண்ணீரிலிருந்து எடுக்கப்படும் ஹைட்ரஜனை எரிபொருளாக கொண்டு வாகனங்களை இயக்கும் முறையை கண்டுபிடிக்கும் விஞ்ஞானி மாதவன் தனது கண்டுபிடிப்பிற்கு அங்கீகாரம் பெறுவதற்காக முயற்சியில் ஈடுபடுறார். அவரது மயன் மனைவி நயன்தாரா கணவரின் லட்சியத்திற்கு உறுதுணையாக பயணித்தாலும் ஒரு கட்டத்தில் அனைத்தையும் விட்டுவிட்டு கணவன் குழந்தை என்ற வாழ்க்கையே போதும் என்ற மனநிலைக்கு வராங்க. திருமணமாகி பல வருடங்களாக குழந்தை இல்லாமல் இருப்பவர் அதற்கான கடைசி முயற்சியாக மருத்துவ சிகிச்சை மேற்கொள்ள முடிவு செய்கிறாங்க. இந்த மூவரும் தங்களது கனவுகளின் கடைசி வாய்ப்பை எதிர்நோக்கி பயணிப்பதோடு இந்த உலகத்திற்கு தங்களை நிரூபிப்பதற்கான கடைசி தருணமாகவும் பார்க்குறாங்க. இதனால் எப்படியாவது நினைத்தது நடக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் பயணிக்கும் இவர்கள் மூவரின் பயணத்தை ஒரே புள்ளியில் சந்திக்க வைக்கும் கிரிக்கெட் போட்டி இவர்களை மிகப்பெரிய சோதனையில் சிக்க வைக்கிறது. அந்த சோதனையை கடந்து தாங்கள் நினைத்தது போல் வாழ்க்கையில் சாதனை படைத்தார்களா என்பதை மனிதர்களின் ஈகோ விளையாட்டின் மூலம் சொல்வதே டெஸ்ட்டு. முதன்மை கதாபாத்திரத்தில் நடித்திருக்கும் மாதவன், சித்தார்த் மற்றும் நயன்தாரா மூணு பேரும் அசுரத்தனமாக நடிச்சிருக்காங்க. மூவரில் யார் சிறப்பாக நடிச்சிருக்காங்கன்ற கேள்விக்கு சட்டென்று பதில் சொல்ல முடியாத அளவுக்கு ஒவ்வொருவருமே கிடைத்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி சிறு சிறு ரியாக்ஷனில் கூட அசத்தலாக வெளிப்படுத்தியிருக்காங்க. வெற்றி பெற்றவன் பின்னாடி செல்லும் உலகத்தை பார்த்து ஆத்திரம் கொள்ளும் தோல்வியுற்றவனாக நடித்திருக்கும் மாதவன் தனது கண்டுபிடிப்பிற்காக அங்கீகாரத்திற்காக அனைத்தையும் பொறுத்து கொண்டாலும் இறுதியில் பணத்திற்காக எடுக்கும் வில்லன் அவக அவதாரத்தை மிரட்டலாக வெளிப்படுத்தியிருக்கார். வெற்றி என்பது சாதாரணமாக கிடைப்பதில்லை. அந்த வெற்றியை கடைசி வரை தன் வசப்படுத்திக் கொள்வதில் மட்டுமே கவனம் செலுத்தும் கதாபாத்திரத்தில் நடித்திருக்கும் சித்தார்த் அளவான நடிப்பின் மூலம் தனது அழுத்தமான மனநிலையை ரசிகர்களிடத்தில் நேர்த்தியாக கடத்தியிருக்கிறார்.
சொந்த குரலில் பேசி நடிச்சிருக்கும் நயன்தாரா குழந்தைக்காக ஏங்கும் பெண்களை பிரதிபலிக்கும் கதாபாத்திரத்தில் யதார்த்தமாக நடித்து கவனத்தை ஈர்க்கிறாங்க. சித்தார்த்தின் மனைவியாக நடிச்சிருக்கிற மீரா ஜாஸ்மினும் படத்தில் இருக்கிறார் என்பதை காட்டுவதற்காக அவருக்கு சிறு வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. காளி வெங்கட்டு, ஆடுகளம் முருகதாஸ் உள்ளிட்ட சிறு சிறு வேடங்களில் நடிச்சிருக்கும் மூலம் அளவான நடிப்பு மூலம் திரைக்கதைக்கு பலம் சேர்த்திருக்காங்க. இசையமைப்பாளர் சக்தி ஸ்ரீ கோபாலன் இசையில் பாடல்களும் பின்னணி இசையும் ரொம்ப அருமையாக அமைச்சிருக்கார். ஒளிப்பதிவாளர் விரஜ் சிங் கோஹிலின் பணி படத்தின் தரத்தை அதிகரிக்க செய்திருக்குது. எழுதி இயக்கிருக்கும் எஸ் சசிகாந்த் கிரிக்கெட் போட்டியை களமாக கொண்டு ஈகோவினால் வாழ்க்கையில் விளையாடும் மனிதர்களையும் அவர்கள் சந்திக்கும் சோதனைகளையும் விறுவிறுப்பாகவும் சுவாரஸ்யமாக சொல்லியிருக்கிறார். அந்த வகையிலே இயக்குனர் சசிகாந்த் அவர்களுக்கு சென்னை பத்திரிகாவின் பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Chennai Patrika Tv நேயர்களுக்கு வணக்கம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு ரீச் ஆகும்.